தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் டெய்லி வந்து ரொம்ப எமோஷனலான விஷயங்கள் நடக்கும். இல்லைன்னா வந்து ஏதாவது காமெடியான விஷயங்கள் நடக்கும். இல்லை சீரியஸான ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும். அதை வந்து திசை திருப்பத்துக்கு யாரோ ஒருத்தவங்களை வச்சு வந்து திசை திருப்பிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரி நேற்று வந்து 2-3 நாட்களாக இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. சீமான் அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்களை வந்து பார்த்ததே வந்து பொய், நான் தான் வந்து அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி கொடுத்தேன், சீமான் அவர்களும் பிரபாகரன் அவர்களும் கூட இருக்கிற ஃபோட்டோவை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி வந்து ஏதோ ஒரு எடிட்டர் ஒருத்தர், டைரக்டர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருந்துச்சு. அதை தான் ஆன்லைனில் வந்து எல்லாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னன்னா, திமுக சார்ந்தவங்க, திராவிட சித்தாந்தம் சார்ந்தவங்களாம் அது பொய்ன்னு சொல்லி வந்து இப்போ பரப்பிட்டு இருக்கிறாங்க. 15 வருடங்களாக சீமான் அவர்கள் அந்த ஃபோட்டோ வச்சு தான் இப்போ தன் வாழ்க்கையை வந்து அரசியல் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து ஓட்டிகிட்டு இருக்காரு. அவர் பல முறைகள் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டார். அதில் எதனாலன்னா அவர் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம் அப்படி இப்படின்லாம் பேசப்பட்டு அந்த இயக்கத்து கூட வந்து தொடர்பில் இருந்தார் அப்படிங்கிறனால தான் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அப்போயெல்லாம் வந்து இந்த ஃபோட்டோ பொய்ன்னு யாருமே பேசலை. இப்போ மட்டும் எதுக்கு வந்து பொய்ன்னு சொல்லி இவ்வளோ தூரம் பூதாகரமாக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து திமுக எதிர்க்கிறாரு, பெரியார் எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னால இது வந்து உருவாக்கப்படுதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம கேள்வியாக நம்ம வந்து யோசிக்க தோணுது. இதில் என்ன விஷயம்னா, நம்மளுடைய மகேந்திரன் சாராக இருக்கட்டும் அல்லது வந்து ராஜகிரண் அவர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களை பற்றி பேசும்போது சீமான் அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்களை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. கண்டிப்பாக சந்திச்சிருக்கிறாங்க. பட் ஆனால் நாமக்கறி சாப்பிட்டது, அதுக்கப்புறமேட்டு AK-74 எடுத்து சுட்டுட்டு இருந்தது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானே ஒத்துக்க மாட்டேன். அதில் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் ஒரு 100% ஒருத்தரை வந்து மீட் பண்ணவே இல்லை, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே அது நடந்திருக்க வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா 15 வருஷமாக இதை வந்து அவ்வளோ சர்வசாதாரணமாக விட்டுருக்க மாட்டாங்க. ரெண்டு கட்சிகளுமே எதிர்த்திருக்கு. திமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை சீமானை எதிர்த்திருக்கு, அதே மாதிரி வந்து ஏடிஎம்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்திருக்கு. ஸோ ரெண்டு கட்சிகளுமே எதிர்த்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது வந்து பொய்யான ஒரு சம்பவமாக இருந்தால் இத்தனை நாள் அவங்க வந்து வளர விட்டுருக்கவே மாட்டாங்க. ரொம்ப சுலபமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அரசியலை ஒரே நாளில் முடிச்சிருக்க முடியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போதைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து திசை திருப்பத்துக்காக இதை வந்து ஒரு டிஸ்கஷன் எடுத்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு பர்டிகுலர் கட்சிகளை சார்ந்த பர்டிகுலர் சித்தாந்தம் சார்ந்தவங்க மட்டுமே இதை எடுத்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சீமான் அவர்கள் எடுத்துருக்கிற இந்த சில ஸ்டாண்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டையும் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது உணர முடிகிறது. இந்த பெரியார் அப்படிங்கிற பெரியாருடைய பிம்பத்தை வந்து அவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படிங்கும்போது இவருடைய பிம்பத்தை வந்து உடைச்சிட்டோம்னா நம்ம வந்து இப்போ வந்து அவர் பெரியாரை பற்றி பேச மாட்டார், நம்மளுடைய கட்சியை பற்றி பேச மாட்டார், நம்மளுடைய சித்தாந்தத்தை பற்றி பேச மாட்டார் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்டதாக இருக்கலாம். ஒரு எனக்கு என்னென்னா ஒரு 30 லட்சம் ரூபா 30 லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு சாதாரண ஒரு சின்ன கட்சி தான். இன்னும் எதுவுமே நடக்கலை. ஒரு என்ன சொல்லுவாங்க, கவுன்சிலரோ இல்லை எம்எல்ஏவோ எம்பி எதுவுமே ஆகாத ஒரு கட்சி. பட் ஆனால் இவங்களுடைய சித்தாந்தத்து மேலே கேள்வி வைக்கப்படும் போது அது வந்து விசிபிலிட்டியில் வருது. ஏன்னா சீமானவர்கள் பேசுகின்ற விஷயம் அரசியலில் ரிஃப்ளெக்ஷன் வருதா, இல்லை ஜெயிக்கிறது தோல்வி அதுலேயே வந்து நிர்ணயிக்குது அப்படிங்கிற விஷயத்தை விட கேள்விகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறதான் இங்கே வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்போ ஆன்லைன் அப்படிங்கிற உலகம் வந்து ரொம்ப பயங்கரமாக வளர்ந்துருச்சு. சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது 13-14 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கும் போது யூடியூப்ல மட்டுமே வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது, சோசியல் மீடியா மட்டுமே நம்பி அரசியல் செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. சோசியல் மீடியா அரசியல்லாம் களத்துக்கு வராது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்திருக்க விஜய் அவர்கள் இருந்துட்டு ஏற்கனவே இருக்க சீமான் அவர்கள் வரைக்குமே எல்லாருமே சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள நோக்கி நகர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா யாருமே இப்போ நியூஸ் சேனல் பெருசாக பார்க்கறது கிடையாது, எதுவுமே பார்க்கறது கிடையாது. வாட்ஸ்அப்பில் வர ஃபார்வர்டாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்லேயே கூட பார்க்கல அப்படின்னா கூட டேரெக்டாக ஒரு நியூஸ் சேனலை வந்து யூடியூப்ல போய் லைவ்ல எடுத்து தன்னை கரண்ட் நியூஸை வந்து பார்க்குற அளவுக்கு மக்கள் டெவலப் ஆயிட்டாங்க. ஸோ நியூஸ் சேனல்ஸே வந்து சோசியல் மீடியா தான் வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற இடத்த நோக்கி நகர்ந்துருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் அரசியலும் நகரத்தை ஆரம்பிக்கும். இன்னொரு 15 வருஷத்துக்கு அப்புறமேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து அரசியலில் பிடிச்சிருக்கும். கள நிலவரத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்கும். ஏன்னா 15 வருஷத்துக்கு பின்னாடி இந்த சோசியல் மீடியா ஜென்ரேஷனுக்குள்ளே இருந்தவங்க எல்லாத்துக்குமே 40 வயசு ஆயிருக்கும். இப்போ எனக்கு 35 வயசு ஆகுதுன்னா 15 வருஷத்துக்கு அப்புறமேட்டு எனக்கு 50 வயசு ஆயிருக்கும். ஸோ இப்போ வந்து 25 வயசுல இருக்கவனுக்கு நான் 25 வயசுல இருக்கவனுக்கு 15 வருஷத்துக்கு அப்புறமேட்டு அவன் 40 வயசு ஆயிருக்கும். ஸோ இந்த ஜென்ரேஷன், இந்த 2K கிட்ஸோட ஜென்ரேஷனுக்கு 40 வயசு ஆகும்போது கண்டிப்பாக சோசியல் மீடியா ஒரு மிகப்பெரிய வந்து சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனாக மாறி போயிடும். அதனால தான் சீமான் அவர்களை இந்த இன்ஃபர்மேஷனுக்குள்ளே எந்த அளவு நெகட்டிவிட்டியை வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போகணுமோ அந்த அளவு பண்ணுறாங்க. அதாவது ஒரு பெரிய கட்சி இருக்குது, அந்த கட்சிக்கிட்ட ஆட்சி இருக்குது, அங்கீகாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அரசியல் ரீதியாக பார்க்கும்போது ஐடி விங்னு எதுக்கு வச்சிருக்காங்க, ஐடி விங்குங்கிற கான்செப்ட் எதுக்கு வந்தது? ஸோ நம்ம வந்து என்னதான் களத்தில் வந்து வேலை செஞ்சாலும் இந்த இளைஞர்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அதை பல்சு பிடிச்சி அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் IT wing வந்திருக்கு. சரி, இந்த கான்செப்டுக்குள்ளே வரலாமே. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு விஷயம் இருங்க, இதை பாருங்கள், இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு தெரியல. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எடிட் பண்ண ஃபோட்டோ வச்சு ஊரே ஏமாற்றிட்டான் பெரிய ஆளியா சித்தப்பாணி அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யான்னு ஒருத்தர் வந்து போட்டிருக்காப்புல. அதான் நம்ம பிஜேபியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் பிஜேபின்னு விலகி வந்து பேசிட்டு இருக்காருல்ல அவர். ஸோ இது வந்து ஒரு டிஸ்கஷனை வந்து நிறைய இடங்கள்ல வந்து செட்டப் சீமான் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு அதில் வந்து ஏகப்பட்ட பேர் போட்டிருக்காங்க. இந்த ஏன்னா ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நிற்கிறோம் எந்த இடத்துல நிற்கலைங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்கிரண் அவர்கள் பேசின விஷயத்தை பாருங்களேன். இது என்ன விஷயம்னா உலக அரசியல் அவங்ககிட்ட பேசினாங்களா இல்லையா தெரியாது. பட் ஆனால் வந்து ராஜ்கிரண் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து பிரபாகரன் அவர்களை சந்திக்கலை அப்படிங்கிற வார்த்தையை எந்த இடத்துலையுமே பயன்படுத்தலை. இதைத்தான் நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அதில் வந்து கண்டிப்பாக உலக அரசியல்லாம் பேசியிருக்க வாய்ப்புகள் கிடையாது. ரொம்ப கம்மியான நேரம் தான் மீட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மாற்றுக்கிறதே கிடையாது. பட் ஆனால் பார்க்கவே இல்லைன்னு இவங்க வந்து ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணுறாங்களா, என்ன தவறுகள் நடந்தது, எந்த விஷயம் வந்து பேசணுமோ அதை விட்டுட்டு மீதி எல்லா விஷயங்களுமே பேசிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து நமக்குள்ள வருது. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சும்மா ஆன்லைனில் போய் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து கண்ணில் தென்பட்டுச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரே ஒரு விஷயம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து அரசியல் ரீதியான ஒரு கேள்வி எழுப்பும்போது, இது வந்து பிரபாகரன் அவர்களை வந்து மீட் பண்ணும்போது, சீமான் அவர்களுக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் வந்து அந்த அரை மணி நேரம் தான் வந்து பார்த்தாங்களா, இவ்வளோ நேரம் தான் பார்த்தாங்களா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆட்களே இல்லை. எனக்கு அதுதான் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. எனக்கு என்கிட்ட வர கொஷின்ஸே அதுதான். ஒரு போர் நடந்துட்டு இருக்க நேரத்தில், அவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்க நேரத்தில் வந்து இவர் கூட உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இவருக்கு உட்காந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரா பிரபாகரன் ஐயா அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆனால் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்மளால் அவ்வளோ சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியுது அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா அப்படி ஏற்றுக்கொள்ள முடியிற விஷயமாக இருந்திருந்தா 15 வருஷமா இது சர்வே ஆகி நின்றுருக்காது. ஏதாவது ஒரு உண்மைத்தன்மை இருந்தால் மட்டும்தான் இது வந்து கண்டிப்பாக சர்வே ஆயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சீமான் அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியத்துக்குள்ள அவர் வந்துட்டார். இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு நான் அவர் பார்த்ததை மட்டுமே ப்ரூவ் பண்ணிட்டாலே இவங்க எடுத்துட்டு இருக்க இந்த அஜெண்டா தோத்து போயிடும். அவர் பார்த்து இது பேசலை, பிரபாகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கூட அரசியல் பேசுகிற அளவுக்கு அவ்வளோ க்ளோஸாக இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து இவங்க ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற. ஆனால் அதை தாண்டி அவர் பார்க்கவே இல்லைங்கிற விஷயத்தை வந்து வைக்கும்போது பார்த்ததா ஒரு ப்ரூஃப் வந்து காட்டிட்டாலே எங்கள் வேலை முடிஞ்சு போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மகேந்திரன் சார்கிட்டையும் அதே மாதிரி வந்து வைகோ சார்ட்ட மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்கள் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பேசியிருக்காரு. மகேந்திரன் சார்ட்ட அரசியல் பேசல, சினிமாவை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்காரு. ஏன்னா மகேந்திரன் சாருடைய தாட் ப்ராசஸ், அவருடைய மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதனால வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்காரு. ஆனால் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க வாழ்ந்த வரைக்குமே பிரபாகரன் அவர்களை பற்றி வெளிப்படையாகவோ தான் கூட அவர் கூட இந்த ஃபோட்டோ இருக்குது, வீடியோ வந்து அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் அத்தனை டீட்டெயிலுமே தன்கிட்ட இருந்தால் கூட அதை எந்த ஒரு அரசியல் ரீதியான காரியங்களுக்கும் பயன்படுத்தாத ஒரே மனுஷன் வந்து மகேந்திரன் சார் தான். மீதி எல்லாருமே அவர் கூட எடுத்த ஃபோட்டோலேருந்து அவர் கூட வந்து பழகின விஷயத்தெல்லாம் அரசியல் ஆக்கியிருக்காங்க. ஆனால் மகேந்திரன் சார் மட்டும்தான் அது அரசியலாக மாற்றி தனக்கான ஆதாயத்தை தேடாத ஒரே மனுஷன் அப்படிங்கிறது மட்டும் தான் மகேந்திரன் சார்கிட்ட எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இந்த டிஸ்கஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பேசுகின்ற விஷயம், இப்போ ஆன்லைனில் வந்து பார்த்தோம்னா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க விஷயத்தை வந்து இந்த ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை மடை மாற்றுவதற்காக இது நடக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து புரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியமாக எனக்கு தெரியுது. மற்றபடி வேறு எதுவுமே இது பெரிய டிஸ்கஷன் உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த இன்டர்வியூவில் எப்படி சீமான் அவர்கள்ட்ட வந்து மைக்கு கொடுத்து நீட்ட போகிறாங்க, அவர் பேச தான் போகிறாப்புல. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, சீமான் அவர்கள் மேலே வைக்கிற எல்லா விமர்சனங்களுக்குமே அவர் வந்து அப்படியே ஒதுங்கி போகிற மனநிலையில் இருக்க மாதிரிலாம் தெரியல. பட் ஆனால் அவர் வந்து அதை ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயமே அரசியலுக்குள்ள ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பேக்டை உருவாக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு புரிதல். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நீங்கள் எந்த அளவிற்கு உங்கள் மேலே வர விமர்சனங்களையும் உங்கள் மேலே வர கேள்விகளுக்கும் நீங்கள் நின்று பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே மிக முக்கியமான விஷயமே. இப்போது என்னதான் வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருந்தாலுமே அவங்க வந்து ப்ரெஸ்ஸை வந்து எந்த அளவுக்கு ஒதுங்கி போகிறாங்கனோ, இது இப்போ வந்து டிஎம்கே கட்சியாக இருக்கட்டும் இல்லை ஏடிஎம்கே கட்சியாக இருக்கட்டும், அவங்க வந்து ப்ரெஸ்லேருந்து ஒதுங்கி போகிறாங்கன்னா ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விசிபிலிட்டி வந்து ஆல்ரெடி வந்துருச்சு. நம்ம தடுத்தாலும் தடுக்கலினாலும் அவங்களுக்கான ஓட் பேங்க் இருக்கனால அவங்க அந்த அளவுக்கு இப்போ ப்ரெஸ்ஸுக்கிட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா நின்று பேசணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் புதிதாக வருகின்ற கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து அங்கே அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இருக்க கட்சிகள் கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை வந்து ஃபேஸ் பண்ணணும். இது இப்போ நம்மளுடைய சீமான் அவர்கள் வந்து ஆரம்ப 13 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து விட இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் மீடியா வெளிச்சத்துக்கு வந்திருக்காருன்னா, இதுவும் கூட்டணியே வைக்காம ஒரு இடத்துக்குள்ளே வந்திருக்காருன்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுற தன்மை தான். ஸோ இந்த தன்மை வந்து அவருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பேக்டை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது அவருக்கு சொல்கிறேன், கட்சிக்கு வருமா வராதான்னு தெரியாது. சீமான் அப்படிங்கிற அரசியல்வாதி கண்டிப்பாக தமிழக அரசியலுக்குள்ளே வந்து ஒரு விசிபிலிட்டியில் இருப்பார், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஏன்னா இப்போ கள அரசியலுக்குள்ளே இருக்கிற பல பேர் வந்து பேச முடியாத விஷயங்களை விட இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி பல்ஸில் பேசுகின்ற அந்த தன்மை வந்து சீமான்கிட்ட இருக்கிறது தான் ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம். அதுதான் அவர்கிட்ட இருக்க ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயமா கருதுறேன். அதில் உண்மை இருக்கா பொய் இருக்காங்கிறது அடுத்த விஷயம். அது கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிற இடத்த தான் மக்கள் இப்போ பார்க்குறாங்க. சீமானை வந்து ஒரு என்டர்டெய்னராக தான் பார்க்குறாங்க, ஒரு பேச்சாளராக பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு மாற்றத்துக்கான அரசியல்வாதியாக வந்து மக்கள் பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த அடுத்த எலெக்ஷன் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். அது 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, அங்கீகாரம் வாங்கின கட்சியாக மாறி இருக்குது, மாநில அங்கீகாரம் வாங்கின கட்சியாக மாறி இருக்குது. அதுவே ஒரு கூட்டணி வைக்காத கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை தான். இதை அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போவாரா இல்லை இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்வாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க, இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.